ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. Very good morning. வாங்க பப்பாயா ஃபேஷியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பச்சை பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பப்பாயா வித்து தேன், ஹனி, ஒரிஜினல் தேன். எங்கள் தோப்பம்மா கோயில் மேலே இருக்கிற மரத்தில் எடுத்தது, வாங்கினோம் நாங்கள். ஸோ இதை வச்சு ஃபேஷியல் வீட்டிலேயே பண்ணலாம். ஏன்னா ஸ்கின்னெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு ஃபேஷியல் பண்ணி பார்க்கலாம் வீட்டிலையே, எப்படி டிஃப்ரெண்ட் வருதுன்னு பார்க்கலான்னு. சரி ஓகே, பச்சை பாலில் எடுத்துருந்தேன் இல்லையா, அந்த பச்சை பாலை எடுத்து ஃபஸ்ட்டு கிளென்ஸ் பண்ணிக்கலாம். கிளென்ஸ் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். டர்ட்டெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ நல்லா முடியெல்லாம் அள்ளி கொண்டையை போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணலாம். நான் ஏன் கிச்சன்லேயே இருந்து பண்ணுறேன் அப்படின்னா அந்த சிங்க்லேயே அப்படியே கழுவிடுவேன். அதுக்காக இப்படி இங்கே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கிச்சனில் தான் பண்ணேன். ஸோ ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு காட்டன் பட்ஸ் வச்சு இது வச்சு காட்டன் பேட் வச்சு அப்படியே நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. ஸ்கின்னை ஃபஸ்ட்டாக நல்லா கிளென்ஸ் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டோம்னா கழுவிட்டு வந்துட்டேன். கழுவிட்டு வந்துட்டு இப்போது கிளென்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அந்த பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணுறேன். அதை நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கேன். பட் தேய்க்கும் போது கொஞ்சம் கொர கொரன்னு தானே இருக்கும். ஸ்க்ரப்பராக நல்லா ஸ்க்ரப்பாக அது வந்து இதாக இருக்கும். ஸோ நல்லா தேய்ச்சி எடுங்க. ஒரு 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 5 நிமிஷம் நல்லா ஆன்டி கிளாக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி நல்லா தேய்ச்சி எடுங்க. நல்லா கிளென்ஸ் ஆகும். நல்லா அந்த தாவங்கட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டிங்கன்னா ஸ்கின்னெல்லாம் அந்த ரிங்கிள்ஸ் எல்லாம் போயிடும். ஸோ கழுவிட்டு வந்துட்டேன். ஒரு நல்லா தேய்ச்சிட்டு ஸ்க்ரப் பண்ண உடனே நான் கழுவிட்டேன், வச்சுக்கல. ஸோ இப்போ தான் வந்து அந்த ஹனியும் அந்த பப்பாயாவும் ஹாஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை நம்ம பேக் பண்ணலாம், பேக் போடலாம். ஓகே, தீபாவளியிலேருந்தே மூஞ்சி சரியில்லை, போயிட்டு ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து. சரி ஓகே, வெளில போய் ஆயிரம் ஆயிரமாக கொடுக்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹனியும் பப்பாயாவும் நம்ம வாரத்தில் 3 நாள் 1 to 1 நாள் யூஸ் பண்ணோம்னா நல்ல பிரைட்னஸ் வருது. பட் பப்பாயா வந்து டெய்லி வச்சுக்க முடியறது இல்லை இல்லையா, அதனால் வந்து அதை பண்ணுறதில்ல. இதை நல்லா தேய்ச்சி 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 அந்த ஹனி வந்து நல்லா அப்சர்வ் ஆகும், நல்லா உள்ள ஸ்கின்னுக்குள்ளே போகும். நல்லா நம்ம தேய்க்க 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 அது தேய்ச்சி தேய்ச்சி 10 நிமிஷம் காய வச்சுட்டு வந்துடுறேன். ஓகே, இப்போ வந்து 10 நிமிஷம் காயஞ்சிருச்சு. நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் காட்டினேன். ஸோ ஸ்கின்னு இதுதான். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரொம்ப டேர்ன் எல்லாம் போகலை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும் இல்லையா. Thank you so much. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாவே லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் தான், உடனே எதுவும் சேஞ்ச் ஆகாது, சேஞ்ச் ஆகிருக்கு. டெய்லி வாரத்தில் 3 நாள் ட்ரை பண்ணலாம். பாய் பாய்.